யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாய் வட்டுவத்தையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை கணேசன் அவர்கள் பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை மகேஸ்வரி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான திரு திருமதி விசுவலிங்கம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், திரிபுவனேஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், சுப்பிரமணியம், தேவி, பாலகிருஷ்ணன், குமாரசுவாமி, தெய்வநாயகி, நவநீதகிருஷ்ணன், பரமேஸ்வரி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவகங்கை, காலம் சென்ற செல்லத்துரை, பர்வதவர்த்தினி, அருள்மொழிராணி, காலம் சென்றவர்களான சிவசங்கரநாதன், ஜனரஞ்சனி மற்றும் குகதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.